ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். கள்ளக்குறிச்சி விஷசாராய சாவு கடந்த ஜூன் மாதம் நடந்தது. தமிழ்நாடு மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க ஒரு பெரிய அதிர்ச்சி செய்தியாக பார்க்கப்பட்டது. வழக்கமாக ஒரு வாரம் 10 நாள் ஒரு பெரிய பரபரப்பாக அங்கே ஓடிக்கிட்டே இருந்தது. சமூக ஊடகங்கள் தான் அதிகம் பேசியது. ஊடகங்கள் வந்து அங்கே போய் நின்று நிறைய பேர் எப்படி என்னாச்சு ஏதாச்சுன்னு பெரிய இன்வெஸ்டிகேஷன் சேனல்ன்ற மாதிரி நிறைய பேர் போட்டிருந்தாங்க, பார்த்துருப்போம். 66 பேர் மரணம். மதிப்புக்குரிய இன்று துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய Udhayanithi அவர்கள் களத்துக்கு நேராக போயிட்டு இறந்தவர்களுக்கு குடும்பத்துக்கு தலா 10 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்ததெல்லாம் நடந்தது. சவத்தை வைத்துக்கொண்டு செக்கு கொடுத்ததை பற்றி கூட பேசியிருந்தார் ராவணாவில். எப்படி இருந்தாலும் அந்த குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கிறது பெரிய அளவில். ஒரு ஒரு குடும்பமும் பாதிக்கப்பட்டு ஒரே குடும்பத்தில் வந்து 4 பேர் மறைஞ்சதெல்லாம் இருக்குது விஷசாராயம் கொடுத்து. அந்த நேரத்துக்கு இந்த விஷயத்தை பரபரப்பாக பேசுனாங்க. பிறகு கிணத்துல போட்ட கல் மாதிரி தமிழ்நாடு அரசு சிபிசிஐடி விசாரணைக்கு வந்து உத்தரவிட்டிருக்கிறது. ஒரு டிஎஸ்பி தலைமையில் 50 பேர், அது சம்மந்தப்பட்ட கண்ணுக்குட்டி சாராயம் வித்த கண்ணுக்குட்டி உள்ளிட்ட அந்த சாராயம் காய்ச்சினா அந்த டீம் அதெல்லாம் ஏற்கனவே அந்த பக்கத்தில் இருந்தக்கூடிய நோட்டட் பர்சன் எல்லாமே கைது பண்ணியிருந்தாங்க, உள்ளே போட்டிருக்காங்க. ராவணா உள்ளிட்ட நிறைய சமூக வலைத்தளங்களை நிறைய அரசியல் கட்சி தலைவர்களும் இதில் அடுக்கடுக்கான பல கேள்விகளை வந்து எழுப்பியிருந்தது. பட்ட பரிவர்த்தனமாக வெளிப்படையாக ஒரு சாராய வியாபாரமே, கள்ளச்சாராய வியாபாரமே நடந்திருக்கு. குறிப்பாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கல்வராயன் மலைப்பகுதியில் வந்து விஷ சாராயம் காய்ச்சப்படுவது, கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுறது, அதுதான் விஷ சாராயமாக மாறி இருக்குது. காய்ச்சறது ஒரு பக்கம், அதுக்குள்ளாக ரசாயனத்தை கலந்து விற்கிறது ஒரு பக்கம் அப்படின்னு நிறைய ஓடிக்கிட்டு இருக்குது. இப்படியான விஷயங்கள் வெளிப்படையாக அந்த பக்கத்தில் நடந்திருக்குது, எல்லாருமே பார்த்துருக்காங்க. குறிப்பிட்ட சில அரசியல் கட்சி பிரமுகர்களுக்கு, தலைவர்களுக்கு மாமூல் போயிட்டு இருக்கிற விஷயத்தையும் ஒரு தரப்பு வெளிப்படையாக விமர்சனம் பண்ணி பேசியிருந்தாங்க. ராவணாவும் கூட அந்த தொகுதி நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிட்ட ஜெகதீச பாண்டியன் கூட விரிவாக அதை பற்றி பேசியிருந்தார். எவ்வளோ வந்து எந்தெந்த இடத்துக்கு எவ்வளோ மாமூல் போயிட்டுருக்குது அப்படின்னு. இப்போ காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டில் தான் இந்த கள்ளச்சாராய விற்பனை நடந்திருக்கிறது அப்படின்றது பகிரங்கமாக எல்லாருக்குமே அங்கே கண்ணெதிர்க்க விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் ரகசியமாக விற்கலாம், ஒரு வாரம் விற்கலாம், ஒரு மாதம் கூட விற்கலாம், ஆண்டு கணக்காக விற்றுட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற காவல்துறைக்கு தெரியாது. மதுவிலக்கு துறைன்னு தனியாக வேறு இருக்குது, அவங்களுக்கும் தெரியாதுன்னா எந்த விதத்தில் ஏற்புடையது அப்படின்னு தான் எல்லாருமே ஒரு பொது விமர்சனத்தை வந்து வச்சுருந்தோம். குறிப்பாக அதில் ஆளுங்கட்சியினுடைய துணை இல்லாமல் சர்வசாதாரணமாக ஒரு பகுதியில் விற்கிறாங்க, ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அந்த பகுதியில் முதல்ல போய் நிற்கிறவர் ஆளுங்கட்சி தரப்பு வட்டமோ சதுரமோ ஒன்றியமோ ஏதோ ஒன்று போய் நின்று என்ன ஏதுன்னா அவங்களுக்கு அவங்க தொடர்பு இல்லாமல் அது நடக்காது. உடனே காவல்துறைக்கு சொல்லி ஆளுங்கட்சி நாங்கள் சொல்கிற நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது உடனடியாக சிக்கிடுவாங்க. ஆனால் நடந்துகிட்டு இருக்குது, நீண்ட நெடிய காலம் நடந்துகிட்டு இருக்குதுன்றப்ப அந்த ஆளுங்கட்சியினுடைய தொடர்பு இந்த வழக்கில் எதுவுமே இல்லை.
சம்மந்தப்பட்ட அந்த எஸ்பி வந்து அப்போ சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இன்னும் சில பேர் மதுவிலக்கு துறையில் இருக்கிற அந்த அதிகாரிகள் வந்துட்டு சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க. அதோட சரி, துறை ரீதியான மற்ற நடவடிக்கைகளுக்கு வந்துட்டு அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வித்ட்ரா பண்ணிடுச்சு இந்த அரசு. துறை ரீதியான நடவடிக்கைலாம் இல்லை அப்படின்னு சொல்லிடுச்சு. இதில் வந்து அரசியல் பிரமுகர்கள்லாம் ஒருத்தர் கூட மாட்டல. இந்த வேஷ்டி சட்டை கட்டின பார்த்தீங்க ஒருத்தர் கூட இல்லை, தூய்மையாக இருக்கிறாங்களா, அவ்வளோ தூய்மையாக இருக்கிறாங்க. இதில் நிறைய சந்தேகங்களை ராவணா உள்ளிட்ட எல்லாருமே வந்து எழுப்பின சந்தேகம் வந்து அரசியல் தொடர்பு இல்லாமல் சாராய விற்பனை நடந்திருக்காது, இல்லை பல நூறு கோடி டேர்ன் ஓவர் ஆகிற தொழில் அப்படின்ற மாதிரி அந்த பக்கத்தில் ஓடிட்டு இருக்கு. அவ்வளோ பலன் அனுபவித்தது யார்? இந்த கண்ணுக்குட்டின்ற நபர்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்காருன்னா சாதாரண வீட்டில் தான் இருக்கிறார். அவர் திமுக பிரமுகராக, ஆதரவு பிரமுகராக எல்லாம் சரிதான் இருந்திருக்கிறாரு. அதிமுக ஆட்சி காலத்துலையும் நடந்திருக்கு, வித்திருக்கிறாரு, எல்லாம் சரி. ஆனால் அவரோட தான் அது முடியுதா, இல்லை வேற எங்கேயாவது தொடர்பு இருக்குதா? அவர் விற்ற அந்த சரக்கு கணக்கு பார்த்தீங்கன்னா அவர் பிரம்மாண்டமான ஒரு பெரிய அதிபதி, தொழிலதிபராக கூட மாறி இருக்கலாம், மாறி இருக்கணும். ஆனால் சாதாரணமாக தான் இருந்துட்டு இருக்கிறார். அப்போ எங்கேயோ ஒரு தொடர்பு, அரசியல் தொடர்பு, அந்த பண பரிவர்த்தனையெல்லாம் அங்கே தான் இருக்குது. எல்லாம் பிரித்து மேய்ஞ்சி விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. எதுவும் இல்லை. வழக்கம் போல் தமிழ்நாடு அரசு இது விசாரணை, சிபிசிஐடி விசாரணைக்கு நாங்கள் உத்தரவிட்டிருக்கிறோன்றப்ப அதிமுக முதல்ல பாட்டாளி மக்கள் கட்சி அதனுடைய வழக்கறிஞர் தான் முதல்ல வந்து நீதிமன்றத்துக்கு போகிறாரு. அதிமுகவும் போகுது உடனடியாக, பாரதிய ஜனதா கட்சி போகுது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் 2 பேரும் மொத்தமாக எத்தனை பேரும் சேர்ந்து இதில் சிபிசிஐடி விசாரிக்கிறதுல நிறைய சிக்கல் இருக்குது, நம்பிக்கை இல்லை. இந்த அரசு தான் இங்கே கள்ளச்சாராய சாவுக்கு இவர்கள் தான் காரணமாக இருந்துட்டு இவர்களே விசாரிக்கிறாங்கன்றப்ப அது சரிப்பட்டு வராது, அதனால சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தாங்க. அது இழுத்துக்கிட்டே வந்திருந்தது. அரசு தரப்பு வழக்கு இதில் என்ன சொல்லுதுனாக்கா, இல்லை நாங்கள் ஒரு டிஎஸ்பி தலைமையில் 50 பேர் போட்டு ஒரு தீவிரமான விசாரணைலாம் நடத்தி முடித்து சம்மந்தப்பட்டவங்களை கைது பண்ணி சொல்லி உள்ள அனுப்பிச்சு உள்ள சிறைக்குள்ளே போட்டிருக்கிறோம். ஒரு எஸ்பி உள்ளிட்டவர்களெலாம் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம். மேற்கொண்டு விசாரணை நடந்து கிட்டத்தட்ட குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிற நிலையில் சிபிசிஐடி இருக்கிறது. அதனால் நேர்மையாக தான் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இதை வந்து சிபிஐக்கு மாற்றக்கூடாதுன்னு எதிர்வாதம் செய்து கொண்டிருந்தது அரசு தரப்பு. இப்போ அரசியல் தரப்பில் ஒருத்தருக்கும் கைது செய்யப்படலை அப்படின்றப்பவே சந்தேகம் நிறைய இருக்குது. இந்த ஒரு கோஷ்டி விற்றுருக்காங்க, அதோட சரியாக போச்சு. சில போலீஸ் அதிகாரிகள் உடனே அதோட சரியாக போச்சுன்னா அப்போ யார் இது பின்னணியிலிருந்து இவ்வளோ வெளிப்படையாக நீண்ட காலமாக இந்த தொழில் நடந்துகிட்டு இருக்கான்னு சுற்றுவட்டார பகுதியில். அது பிறகு ரெய்டு அடித்தப்போ பார்த்தீங்கன்னாக்கா பல லட்சம் லிட்டர் சாராயங்கள்லாம் வந்து நிர்மூலமாக்கப்பட்டது, அழிக்கப்பட்டதெல்லாம் வீடியோவில் பார்த்துருக்குறோம். அப்போ ஒரு தொடர்ச்சியாக தொழில் நடக்க போய் தான் இதெல்லாம் அங்கே இருந்திருக்கிறது. இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு பொதுநல நீதிமன்றமே ஒரு வழக்கு எடுக்குது. என்னன்னா எல்லாம் சரி, எல்லாம் நடவடிக்கை நீங்கள் ஒரு பக்கம் எடுத்துகிட்டு இருக்கீங்க, அந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட இந்த மாதிரியாக ஒன்றும் பெரிய அளவில் பொருளாதார ரீதியாக இல்லாத வறுமையில் இருக்கக்கூடிய அந்த பகுதி மலைவாழ் மக்கள், கல்வராய மலைப்பகுதியெல்லாம் அவங்க இருக்கக்கூடியவங்களுக்கு வேறு தொழில் வந்து என்ன, மாற்று தொழில் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்ற கேள்வி எடுத்து அது ஒன்று நீதிமன்றமே தனியாக நடத்திக்கிட்டு அரசு தரப்புக்கு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்குது. இதுக்கு மத்தியில் இந்த வழக்கு வந்து நீதிமன்றத்தில் நடக்குது. அரசு தரப்பு விடாப்பிடியாக அதை வந்து பிடிச்சி இல்லை இல்லை எங்கள் சிபிசிஐடி தான் விசாரிக்கும், ரொம்ப நேர்மையாக விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி விடாப்பிடியாக நிற்குது. அதுக்கு தலையில் ஓங்கி ஒரு கொட்டு இன்னைக்கு வந்து விழுந்திருக்குது. உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. நீதியரசர்கள் கிருஷ்ணகுமார், நீதியரசர் பாலாஜி அவர்களுடைய அந்த அமர்வில் இன்னைக்கு இந்த வழக்கு தீர்ப்பு நேற்றுலேருந்து பரபரப்பு இதுதான் பேசிட்டு இருக்காங்க. இந்த வழக்கு எப்படி தீர்ப்பாகும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு அரசு தரப்பு இல்லை இல்லை அதை நாங்கள் விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை, சிபிசிஐடி விசாரணையை வந்து கிட்டத்தட்ட முடிச்சிட்டோம், குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய போகிறோம், 7 மாதம் ஆயிடுச்சு, இப்போ தான் தாக்கல் செய்ய போகிறதா சொல்கிறாங்க அவங்க. இதுக்கு மத்தியில் இந்த நீதியரசருடைய தீர்ப்பு நீக்கம் என்ன வந்திருக்குனாக்கா, உடனடியாக இந்த வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைக்கணும். தமிழ்நாடு அரசு இந்த காவல்துறை கிட்ட இந்த சிபிசிஐடி கிட்ட இருக்கக்கூடிய மொத்த ஆவணங்கள் சம்பந்தமான கோப்புகள் விசாரித்த முறை இது எல்லாமே என்னென்ன இருக்கோ இந்த வழக்கு சம்பந்தமான எல்லா ஆவணத்தையும் நீங்கள் உடனடியாக உடனடியாக சிபிஐ கிட்ட ஒப்படைச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருக்குது. இப்போ இந்த தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுது, இதில் மேல்முறையீடு எதனா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா உச்சநீதிமன்றம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இது சம்பந்தமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வழக்கறிஞர் சகோதரர் பாலு அவர்கள் வந்து ஒரு விளக்கம் கொடுக்கிறாரு. வந்து இந்த சம்பந்தமாக நாங்கள் வழக்கு தொடர்ச்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மதுபானத்துக்கு எதிராக, பாட்டாளி மக்கள் கட்சி மிக நீண்ட நெடிய காலமாக இந்த மதுவுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிற கட்சியில் ஒரு முக்கியமானது. நம்ம பல முறை அதை பேசியிருக்கிறோம். அவர் இதில் பேசும்போது என்னன்றாரு, ஒரு வேண்டுகோள் வந்து இந்த அரசுக்கு வைக்கிறார். ரொம்ப மரியாதையாக, ரொம்ப நீட்டாக, ரொம்ப நாகரிகமாக வைக்கிறார். இது வரைக்கும் நடந்ததெல்லாம் போகட்டும், இந்த வழக்கு தொடக்கத்திலிருந்தே நாங்கள் இதை தான் சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த விசாரணை முறை சரியில்லை, சந்தேகத்துக்கு இடமாக இருக்கிறது, பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்கள்லாம் இதில் தொடவே இல்லை, இதில் யார் யார் உண்மையிலேயே தொடர்பு இருக்கிறது, எந்தெந்த போலீஸ் அதிகாரிக்கு தொடர்பு இருக்கிறது, எந்தெந்த அரசியல் பிரமுகர்களுக்கு தொடர்பு இருக்கிறது, வேற என்ன அதுக்கு பின்னாடி யாரா இருக்காங்க, அத்தனை பேரும் இனிமேல் சிபிஐ கட்டுப்பாட்டுக்குள்ள விசாரணைக்குள்ள வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இது எதுவுமே இதில் வந்து இது வரைக்கும் இல்லை. தமிழ்நாடு அரசு அரசியல் பிரமுகர்கள் எதுவும் தொடவே இல்லை. இந்த கண்ணுக்குட்டி அதை சார்ந்த சில பேர் மேலே நடவடிக்கை எடுத்து அப்படியே மூத்தி மூடுற மாதிரியாக இருக்கிறது. இதுக்கு எதிராகத்தான் நாங்கள் வந்து வாதாடி வாங்கியிருக்கிறோம். எனவே இதுக்கு மேலேயும் இந்த அரசு அவங்கக்கிட்ட வைக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, மேல்முறையீடுன்னு தயவு செய்து போயிடாதீங்க, அங்கே போனாலும் உங்களுக்கு இதே தான் பதிலாக இருக்கும், கௌரவத்தை காப்பாற்றிக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லாமல் மேல்முறையீடு போகாமல் இருக்கிறது இந்த அரசுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்க. ஏன் இதை வந்து இவ்வளோ தீவிரமாக எதிர்த்து எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. மத்திய அரசுக்கிட்ட இன்னும் பல வழக்குகளில் வந்துட்டு தீவிரமாக வந்து போய் போராட வேண்டியதெல்லாம் மாநில அரசு பொறுப்பு இருக்குது. அதிலெல்லாம் அவ்வளோ கவனம் செலுத்தலை. இந்த வழக்கு மட்டும் எங்கள் சிபிசிஐடி தான் விசாரிக்கும், இது விட்டு கொடுக்க முடியாதுன்னு ஏன் அவ்வளோ வீம்பாக நிற்க வேண்டிய காரணம் என்னன்னா, உண்மை குற்றவாளிகளை மறைக்கிறதா அப்படின்னு தான் இருக்கு. அதிமுக சார்பாக இருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் இன்பதுரை அவர்கள் வந்து இந்த விஷயமாக பேசும்போது இவர் இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டு இது விஷயமாக அதிமுக சார்பாக நின்னவர் சொல்லும்போது இந்த வழக்கில் வந்து நிறைய விஷயங்கள் குழப்பமாக இருக்கிறது, சிபிசிஐடி முன்னெடுத்துட்டு போகிற அந்த வழக்கில். அதனால தான் தொடக்கத்துலேருந்தே நாங்கள் சிபிஐ விசாரணை வேணும்னு நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக இதை பேசி, இல்லை அரசு நிறைய விஷயங்களை வந்து பின்வாங்குற மாதிரி தெரியுது, எனவே இதை தொடர்ந்து விசாரித்ததாக்க நீதி கிடைக்காது, சில பேரோட அந்த விஷயங்கள் வந்து முடிச்சிட்டு நாங்கள் நடவடிக்கை எடுத்துன்னு ஊற்றி மூடிட்டு போயிடுவாங்க. எனவே இதில் பின்னாடி இருக்கக்கூடிய இனி வரும் காலத்தில் கள்ளச்சாராயம் எங்கேயுமே இருக்கக்கூடாது அப்படின்னா, குறிப்பாக கள்ளக்குறிச்சி, கடலூர், கிருஷ்ணகிரி, வெள்ளூர் இந்த மாதிரியான ஏரியாக்களில் தான் விற்பனை அதிகமாக இருக்கிறதா இது அரசு தரப்புலேயே சொல்லியிருக்கிறாங்க. இனி வரும் காலத்தில் இனி எப்போது இந்த மாதிரியான கள்ளச்சாராயம் விஷசாராய சாவு நடக்கக்கூடாது என்பதுனா உறுதியாக நம்ம இருக்கணும்னா இதில் வந்து சிபிஐ விசாரித்து உண்மை குற்றவாளிகளை நிறுத்தும் போது தான் இனி வரும் காலத்தில் அந்த மாதிரி நடக்காது. இல்லைன்னா இதில் வந்து நிறைய குற்றவாளிகள், உண்மை குற்றவாளிகள், அரசியல் பிரமுகர்கள்லாம் தப்பிச்சிருவாங்க. இப்போ சிபிஐ உள்ளே வந்ததுன்னா இனிமேல் அந்த விசாரணையிலலாம் இருக்கும், அவங்கள கூப்பிட்டு நேரடியாக விசாரிக்கும் போது எந்த அரசியல் பின்புலத்தில் பண்ணிட்டு இருந்தீங்க, எந்த காவல்துறையினுடைய அதிகாரி உதவியோடு இது நடந்துக்கிட்டு இருந்தது, எந்த கட்சி பிரமுகர்கள் உங்களுக்கு துணையாக இருந்தாங்க, இவ்வளவும் கேட்டு வாங்கி பதிவு பண்ணி சம்பந்தப்பட்டவர்களையும் கைது பண்ணும் சிபிஐ. அப்படி நடக்கும்போது அடுத்த முறை இப்படியாக நடக்காது அப்படின்றது தான் அதிமுக தரப்பில் இன்பதுரை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், வழக்கறிஞரும் சட்டமன்ற உறுப்பினருமான அவர் சொல்லக்கூடிய வாதமாக இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி தரப்பும் அதுதான் சொல்கிறது. எது எப்படி பார்த்தாலும் ஒரு நீண்ட போராட்டத்துக்கு பிறகு இது வந்து ஒரு தீர்ப்பு இன்னைக்கு வந்திருக்கிறது. அரசு இதில் கௌரவ பிரச்சனை பார்க்காத உண்மையிலேயே உண்மை குற்றவாளிகள் கண்டறியப்படணும். இனி வரும் காலத்தில் இப்படியான விஷசாராய சாவு நடக்கக்கூடாது. அரசு தரப்பில் மக்களோட வரி பணத்தை கொண்டு போய் 10 லட்சம் 10 லட்சம்னு சொல்லிட்டு மொத்தம் 66 பேர் இறந்துருக்கிறாங்க. 66 பேர் குடும்பத்துக்கும் 10 லட்சம் 10 லட்சம்னு அரசு கொடுத்துருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை, மதுவிலக்குத்துறைன்னு இருக்குது, சட்டம் ஒழுங்குத்துறைன்னு ஒன்று இருக்குது. இவர்களெல்லாம் ஒழுங்காக கண்காணித்து இந்த விஷயத்தை தொடக்கத்திலே கிள்ளி எறிஞ்சிருந்தாங்கனாக்கா இன்றைக்கி அரசு பணம் இவ்வளவு, மக்களோட வரி பணம் இவ்வளவு வீணடிக்கப்பட்டிருக்காது. இன்னும் வழக்கு விவகாரங்கள், இதுக்கான செலவு, இதுக்கான போக்குவரத்து, விசாரணை, இத்தனை அதிகாரிகள் 50 பேருக்கு மேலே இதில் இருக்கிறாங்க. அத்தனை பேருக்குமான செலவு கணக்கு பார்த்தோன்னா எக்கச்சக்கமான பண செலவு, எல்லாம் மக்களோட வரி பணம். இது இனி ஒரு காலத்துக்கு தொடரக்கூடாது, இதோட முற்றுப்புள்ளி வைக்கணும். அப்போ அரசே வந்து இதை விரும்பணும். சிபிஐ விசாரிக்கிறப்போ ஒரு நேர்மையான விசாரணையாக இது இருக்குமா, அவர்கள் வந்து உண்மையிலே பாராபட்சம் இல்லாமல் விசாரித்து நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அடுத்த முறை நமக்கு இந்த மாதிரியான விசசாராய சாவு நடக்காது. திமுக வந்து இந்த 3 ஆண்டு காலத்துக்குள்ளாக மரக்காணத்தில் ஒரு பெரிய விஷசாராய சாவு இதே மாதிரி தான் நடந்தது. அதை நாங்கள் தீவிரமாக இரும்புக்காரம் கொண்டு ஒடுக்குவோம்லாம் சொன்னார்.
முறையாக விசாரித்து நடவடிக்கை எடுக்கப்படும் சொன்னார். அதுக்கு பிறகுதான் கள்ளக்குறிச்சி விஷசாராய சாவு நடந்தது. அதில் விசாரிக்கிறப்ப அந்த ரசாயன கலவைகள்லாம் ஏறினா அந்த மரக்காணத்துக்கு சப்ளை பண்ண அதே கோஸ்டிங்கு தான் இங்கேயும் பண்ணியிருக்குதுன்றதெல்லாம் விசாரணையில் தெரிய வந்தது, மீடியாக்களில் பேசப்பட்டது. அப்போ நீங்கள் சரியான முறையில் ஏற்கனவே அது மரக்காணத்தில் நடந்தப்போவே அது முறையாக நீங்கள் வந்து விசாரித்து பண்ணியிருந்தீங்கன்னாக்கா ரெண்டாவது கள்ளக்குறிச்சி சாராயம் 66 பேர் மரணம் நடந்திருக்காது. அப்போ இதில் அரசு தரப்பு ஓட்டை இருக்குது, அரசு தரப்பு மெத்தனம் இருக்குது, அரசியல் பிறவனுடைய பின்புலத்தில் விட்டு விட்டு இந்த தொழில் நடந்துக்கிட்டு இருக்கின்ற சந்தேகம் எல்லாருக்கும் வருதா இல்லையா? இதுதான் பாரதிய ஜனதா கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் அதிமுகவும் முன்வைத்திருக்கிறது. இதற்கு ஒரு சரியான தீர்வு என்று வந்து கிடைச்சிருக்கிறது. உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பு. தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் Stalin அவர்கள் இதை ரொம்ப கௌரவ பிரச்சனையாக பார்க்காம குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும், இனி வரும் காலத்தில் மக்களுக்கு இப்படி ஒரு அவலம் ஏற்படக்கூடாது அப்படின்ற ஒரு ஒற்றை நோக்கம் இருந்ததுன்னா மேல்முறையீடு செய்யாமல் இந்த வழக்கை உடனே சிபிஐ கிட்ட ஒப்படைக்கிறது தான் நாகரிகமாக இருக்கும், சரியாக இருக்கும். மக்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்த அரசின் மீது ஒரு விமர்சனம் வந்திருக்கிறது. இந்த விமர்சனம் தொடர்ச்சியாக எங்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் வந்து நாங்கள் அப்படிப்பட்டவர்களெல்லாம் சரியான ஒரு விசாரணையை மேற்கொண்டு இருக்கிறோம், சிபிஐ என்ன இந்த எடுத்துங்க விசாரிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்படைக்கிறது தான் சரியாக இருக்கும் ஒழிய முரண்டு பிடிச்சிட்டு மேல்முறையீடு போகிறது சரியாக இருக்காது அப்படின்றது எல்லா தரப்பினுடைய குரலுமாக இருக்கிறது. இனி வரும் காலத்தில் தொடர்ச்சியாக இந்த கள்ளச்சாராய விஷச்சாராய சாவு நடக்கக்கூடாது, இன்னொரு கள்ளக்குறிச்சி அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது. அதற்கு தீர்வு சரியான விசாரணை, அரசியல் பின்புலம் இல்லாமல் இது நடக்க வாய்ப்பே இல்லை. இதிலெல்லாம் அவர்கள் வந்து சேர்க்கப்பட்டார்கள் இல்லைன்னு ஒன்றும் தெரியவே இல்லை. கைது செய்யப்பட்டது முழுக்க இந்த சாராய சம்மந்தப்பட்ட விஷயமா தான் இருக்குது ஒழிய வித்தவர்கள், காய்ச்சினவர்கள், கொண்டு வந்தவங்க இப்படி தான் இருக்குது ஒழிய பின்புலத்தில் இருக்கக்கூடிய அரசியல் பெருமுகர்கள் இதில் வரல என்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. அதற்கு விடை என்ன, சிபிஐ விசாரணை வரும்போது தான் சரியாக இருக்கும் அப்படின்றத எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இதற்கு மத்தியில் இன்னொரு விஷயமும் சொல்லப்படுது. எல்லாருமே கமெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, வெளியில் இந்த செய்தி வந்த உடனே சிபிஐ மட்டும்தான் மத்திய அரசு இப்போ இவங்க கூட உறவாக இருக்கிற மாதிரி எல்லாம் சமூக வலைத்தளங்களை எழுதிட்டு இருக்கிறாங்க, அதுவும் சரியாக நடக்குமான்ற கேள்வி இருக்குது. இருந்தாலும் கூட இந்த விசாரணையை விட அந்த விசாரணை சரியாக இருக்கும், இந்த மாதிரியான விஷயத்தில் வந்து பாரபட்சம் இல்லாமல் நடவடிக்கை எடுப்பார்கள் என்றது ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்கிறது. இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டதால் இன்னொரு பெரிய ஒரு பரபரப்பு சர்ச்சை அப்படின்னு என்னன்னா, அரசியல் பிரமுகர்கள் அந்த பகுதியைச் சேர்ந்த ஆளுங்கட்சியை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் சிலர் கைது செய்யப்படலாம் அப்படின்ற ஒரு பெரிய பரபரப்பு ஓடத் தொடங்கியிருக்கிறது. அது ஒரு வகையில் இவர்களுக்கு அச்சமூட்டுவதாக கூட இருக்கலாம். அப்படி எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு மேல்முறையீடு போய் உச்சநீதிமன்றத்தில் இது தடையாணை வாங்குறதுக்கோ இல்லை வேற என்ன செய்வதற்கோ வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் பாட்டாளி மக்கள் கட்சியும் அதிமுகவும் பாஜகவும் முன்னும் மற்றவங்களும் சேர்ந்து உச்சநீதிமன்றத்துக்கு அவங்களும் போக தயாராக தான் இருக்கிறாங்க. இந்த விசாரணை மட்டும் சரியாக வந்து களத்தில் இறங்கி விசாரிக்க தொடங்கிட்டாங்கனாக்கா நிச்சயம் கரைவேட்டிகள் கைது செய்யப்படுவது உறுதி என்ற தகவல் ஏற்கனவே பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிறது. இந்த விசாரணையில் அவர்கள் வந்து சிக்குவார்கள், அவர்களுடைய பின்புலம் தெரிய வரும், கட்டாயம் கைது செய்யப்படுவார்கள், அவர்கள் மீதும் வழக்கு இருக்கும், அடுத்த கட்ட பரபரப்பு தொடங்கிடும் அப்படின்றது போக போக தெரியுன்றதை சொல்லியிருக்கிறாங்க. அச்சம் அரசு தரப்பில் ஒரு சில பேருக்கு இப்படி இருக்கிறது, அதனால தான் அதை தொடர்ச்சியாக மறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க சிபிஐக்கு கொடுக்காம. மாநில அரசு நாங்களே சரியாக இதை விசாரித்து கொண்டிருக்கிறோம், நேர்மையாக விசாரணை போய் கொண்டிருக்கிறது, சரியான நடவடிக்கை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் தொடர்ச்சியாக அவங்க சொல்லிட்டு இருந்தது காரணம் இதுதான். கரைவேட்டிகள் மீது கைப்படுமா அப்படின்றது, சிபிஐனுடைய கை வந்து கரைவேட்டிகள் மேலே படுமா அப்படின்றது இருக்குது, கைது செய்யப்படுவார்களான்னு இருக்குது. எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு மாதத்தில் சிபிஐ விசாரணை எடுத்து தொடங்கினோன்னா அடுத்த கட்ட விசாரணைன்னு வரும்போது நிச்சயமும் அவர்களும் விசாரணை வலயத்துக்குள் இருப்பார்கள் கரைவேட்டிகள் அப்படின்னு தெரியுது. அது எந்த கரைவேட்டிகள்ன்றதை போக போக நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.